வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பருவம் 2ல் இயல் 3 பார்க்க போகிறோம். நான் இயல் 2 வீடியோ இயல் 3ன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து இயல் 2 வீடியோ தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் இயல் 3 வீடியோ. அதை பார்க்கலாம் வாங்க. நானிலம் படைத்தவன் முடியரசனோட செயல் பகுதி கொடுத்துருப்பாங்க. இதில் நானிலம் என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இவற்றை தான் நான்கு நிலம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த தின்னோல் மரத்தால் வளப்படுத்தி, மரத்தால் வளப்படுத்தி. இது வந்து பாடல் லென்த்தியாக தான் இருக்கும். நான் வந்து ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். நீங்கள் பாடல் மட்டும் புக்கில் பார்த்துக்கங்க. அடுத்து பாருங்கள், சொற்பொருள் பார்க்கலாம். மல் எடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, சமர் சமர்னா போர்னு அர்த்தம், நல்கும்னா தரும், கழனி கழனி என்பது வயல், மறவர் வீரர், எக்களிப்பு அப்படின்றது பெரும் மகிழ்ச்சி, எக்களிப்பு என்பது பெரும் மகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல். அடுத்து நூல்வெளி கொடுத்துருக்காங்க. நூல்வெளி பார்த்தீங்கன்னா முடியரசனோட இயற்பெயர் பாருங்கள், துரைராசு. அவரோட இயற்பெயர் வந்து துரைராசு. அவர் இயற்றிய நூல்கள் வந்து பூங்குடி, வீரகாவியம், காவியப்பாவை, இதெல்லாம் வந்து அவரோட நூல்கள். திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்டப்படுகிறார். முடியரசனை வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்ற புகழ்றாங்க. இந்த நானிலம் படைத்தவன் என்ற பாடல் வந்து புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த புதியதொரு விதி செய்வோம் என்ற பாடல் வந்து முடியரசனோடது. இந்த நூலிலிருந்து தான் இந்த பாடல் எடுத்திருக்காங்க. அதாவது இந்த நானிலம் படைத்தவன் என்ற பாடல் வந்து இந்த புதியதொரு விதி செய்வோம் இதிலிருந்து தான் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடலோடு விளையாடு. இதில் வந்து விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா விரிகடலை பள்ளிக்கூடம் ஐலசான்ற பாடல் வரி கொடுத்துருப்பாங்க. அதோட சொற்பொருள் பார்க்கலாம் பாருங்கள். கதிர் சுடர் கதிரவனின் சுடர். மின்னல் வரி அப்படிங்கிறது மின்னல் கோடு, வரி கோடுன்னா வரின்றது மீனிங் இருக்கும். அதை மின்னல் வரி என்பது மின்னல் கோடு என்று கொடுத்துருக்காங்க. அரிச்சுவடி என்பது அகரவரிசையில் எழுத்துக்கள். அதாவது ஆத்திச்சூடி வருது இல்லைங்களா, அதுதான் அரிச்சுவடின்னு சொல்லுவாங்க. அதுதான் அகரவரிசையில் எழுத்துக்கள். அடுத்து நெய்தல் திணை. நெய்தல் திணையை பற்றி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். நெய்தல் திணை என்பது அதோட நிலம் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் திணை. மக்கள் அங்கே வாழ்கிற மக்களை வந்து பரத்தவர் பரத்தியர்னு சொல்லுவாங்க. அவங்களோட தொழில் பார்த்திங்கன்னா நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடம் இல்லையா, அப்போ அவங்களோட தொழில் வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல், கடல் சார்ந்து அவங்களோட தொழில் இருக்கும். பூ வந்து தாழம்பூ. அடுத்து நூல்வழி பார்க்கலாம் பாருங்கள். சு. சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயலாய்வு எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த கடலோடு விளையாடுன்ற பாடல் எதுலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சு. சக்திவேல் அவர்கள் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலிலிருந்து தான் அது எடுக்கப்பட்டது. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம் நம்ம. விடிவெள்ளி என்பது விளக்கு. அவங்க வந்து அவங்களோட விளக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா விடிவெள்ளி தான் அவங்களோட விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மணல் வந்து அவங்க படுத்து உறங்குற பஞ்சு மெத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. புயல் தான் அவங்களுக்கு வந்து ஊஞ்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. பனிமூட்டம் என்பது பனிமூட்டம் தான் அவங்களோட போர்வை.
வணக்கம். அடுத்து இயல் 3ல் நம்ம உரைநடை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வளரும் வணிகம் என்ற தலைப்பில் உரைநடை பார்க்கலாம் வாங்க. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி உமணர் போகலும். இந்த பாடல் வந்து நற்றிணையில் இடம்பெற்றிருக்கு. தன் நாட்டில் விளைந்த நெல்லை கொடுத்துட்டு பிற நாட்டு உப்பை வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்றத இந்த பாடல் வரி சொல்லுது. இது எந்த நூல்லன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணையில் சொல்லுது. அடுத்து பாருங்கள், பாலோடு வந்து கூழோடு பெயரும். இது எந்த நூலில் சொல்கிறாங்கன்னா குறுந்தொகையில் சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், பொண்ணோடு வந்து கறியோடு பெயரும். பொண்ணுன்றது இங்கே தங்கத்தை சொல்கிறாங்க. தங்கத்தை கொடுத்துட்டு கறின்னா இங்கே மிளகு வாங்கிட்டு போனாங்க அப்படின்ற செய்தியை அகநானூறு சொல்லுது. அடுத்து பாருங்கள், நடு நின்ற நன்னஞ்சினோர் என்ற பாடல் வரி வந்து பட்டினப்பாலையில் இடம்பெற்றிருக்கு. அதாவது வணிகம் செய்கிறவங்க வந்து நடுவு நிலைமையோடு செயல்படுவாங்க அப்படின்றத சொல்லுது. அதாவது கொடுப்பதும் மிகை கொள்ளாது, கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது. இந்த பாடல் வரி கேட்பதான் இது கொடுத்துருக்காங்க. நடு நின்ற நன்னஞ்சினோருங்கிறது பட்டினப்பாலை. இந்த கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது, அந்த அளவுக்கு இவங்க நடுநிலையோடு செயல்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடல் வரியும் பட்டினப்பாலையில் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல். இது எதில் இருக்குன்னா திருக்குறளில் இருக்குது. இதே தான் இவங்கள திருக்குறள்லேயே சொல்கிறாங்க. அதாவது நடுநிலைமையோடு செயல்பட்டாங்க அப்போ கால மக்கள் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க, திருக்குறள்லேயே சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வணிகம் செய்வதற்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். இதுவும் திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பொருள் விற்பவர் வந்து வணிகர், பொருளை வாங்குறவங்க வந்து நுகர்வோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணிகம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று தரைவழி வணிகம், இன்னொன்று வந்து நீர்வழி வணிகம். நீர் மூலயமா வணிகம் வியாபாரம் பண்ணாக்க நீர்வழி வணிகம், தரை மூலயமா நம்ம போயிட்டு வியாபாரம் பண்ணுறது தரை வழி வணிகம். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வணிகர்கள் பொருட்களை ஏற்றி வெளியூர்களுக்கு செல்லும்போது குழுவாக செல்பவர். குழுவாக போவாங்களாம். இந்த குழுவாக போகிறதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா வணிக சாத்து அப்படின்னு. வணிகர்லாம் சேர்ந்து அப்போல்லாம் வந்து பொருட்கள்லாம் வண்டி கட்டிக்கிட்டு அப்படியே வெளியூருக்கு லைனாக வண்டியில் ஒரே குழுவாக சேர்ந்து போவாங்க. அதை தான் சொல்கிறாங்க. அதான் வணிக சாத்துன்னு சொல்கிறாங்க. கப்பல் மூலம் பொருட்களை அனுப்புவதும் வரவழைப்பதும் நீர்வழி வணிகமாகும். அதாவது கப்பல் மூலயமா தானே பொருட்களை ஏற்றி செல்றது, வரவழைக்கிறது. இதை நீர் மூலியமாக தான் நம்ம செய்வோம். அதை தான் நீர்வழி வணிகம்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, கப்பல் வந்து நின்று போகும் இடம் வந்து துறைமுகம். கப்பல்லாம் வந்துட்டு திரும்ப செல்கிற இடம் ஒரு இடத்துல வந்து நிற்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் தான் துறைமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் வந்து சிறந்த துறைமுகமாக எது இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் இருந்திருக்கு. தமிழ்நாட்டோட சிறந்த துறைமுகமாக பூம்புகார் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பல்வேறு நாட்டு கப்பல்கள்லாம் இங்கே வந்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல நாட்டு கப்பல்கள்லாம் வந்து இந்த பூம்புகார் துறைமுகத்தில் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டு பொருட்கள் வந்து இறக்குமதியும் தமிழ்நாட்டு பொருட்களை ஏற்றுமதியும் செய்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணிகத்தில் ரெண்டு வகைப்படும். ஒன்று தனிநபர் வணிகம், ஒன்று நிறுவன வணிகம். அடுத்து பாருங்க, பழங்காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து என்னென்னலாம் ஏற்றுமதி பண்ணாங்க, என்னென்னலாம் இறக்குமதி பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
பழங்காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து என்ன ஏற்றுமதி பண்ணாங்கன்னா தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு இவையெல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டன. அதாவது தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு இவையெல்லாம் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டன. இறக்குமதி என்னென்னலாம் பண்ணாங்க எந்தெந்த நாட்டில் பாருங்கள். சீனா நாட்டிலேருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு இது மூன்று வந்து சீனாவிலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அரேபியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா குதிரையை வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இணைய வணிகம் மூலயமா என்ன நமக்கு பயன்னா பொருட்களோட தரம், விலை, சிறப்பு இதெல்லாம் வந்து இணையத்து மூலயமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுதான் இணைய வழி வணிகம். மின்னணு பரிமாற்றம் வந்து பண பரிமாற்றம், பணம் பரிமாறிக்கிறோம் இல்லையா நம்ம, அதுதான் வந்து டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு இந்த மூலயமா நம்ம வந்து பணம் பரிமாற்றப்படுகிறோம். இதுதான் வந்து மின்னணு பரிமாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிறு வணிகம், இந்த கீரை, பால், காய்கறி இதெல்லாம் மக்களோட நேரடி தொடர்பில் இருக்கிறதெல்லாம் வந்து சிறு வணிகம்னு. பெரு வணிகம்னு எதை சொல்கிறாங்கன்னா பெருந்தொகை முதலீடு செய்து அதன் மூலயமா வியாபாரம் பண்ணுறாங்களே அது வந்து பெரு வணிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இதில் இருக்கிற உரைநடையில் உள்ள தகவல்.